Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் 1ஆம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம். இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் 4ஆம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா இந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி தான்.
ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. எப்போதுமே லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணங்கள் கடகராசிட்டு அதிகமா இருக்கும். எப்போதுமே ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க கடகராசிக்காரங்க. நீங்க கடக லக்கணமா இருக்கட்டும், இல்ல கடகராசியா இருக்கட்டும் பாருங்க, நல்ல குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய குணம் இந்த கடகராசியை பொறுத்தவரை இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. தன்மானமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இந்த கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்களா, அதான் அந்த கடகத்துடைய குணமே. எப்போதுமே ஒருத்தர் உதவின்னு வந்தா இவங்களை மாதிரி யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது. கடகராசியை பொறுத்தவரை உதவின்னு வந்துட்டாவே பயங்கரமா உதவி பண்ணக்கூடிய குணம் கடகராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். உதவிக்கு பிறந்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான். நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்ல டேலண்டான குணமும் கடகராசிட்டு அதிகமா எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா பாருங்க, இந்த வருஷத்துல உங்களுக்கு அஷ்டம சனி முடிகிறது உங்க வாழ்க்கையை மாத்துங்க. கடகத்தை பொறுத்தா என்னுடைய முதல் பலனே தான். இந்த வருஷம் அஷ்டம சனி முடியுது, உங்களுடைய தலையெழுத்து மாறுது. எல்லா கிரகமும் சப்போர்ட்டா இருக்கு. 2ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல ராகு போனாலும் சரி, சனி பகவானும் உங்களுக்கு எடுக்க மாட்டார். இனிமே நான் நல்லது நான் பண்றேன்னு சொல்லி பயங்கரமான ஒரு யோகத்துல உட்காந்துருக்காரு. யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ, இல்ல சனி புத்தி வந்தாவோ சனி தசை வந்தா பாருங்க, பயங்கரமான ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாதவங்களாம் கேட்டு பாருங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருந்திருக்காது, திருமண வாழ்க்கையில தடை இருந்திருக்கும், நண்பர்கள்ட்ட தடை இருந்திருக்கும், பழக்க வழக்கத்துல தடை இருந்திருக்கும், வெளிநாடு வெளியூர்ல தடை இருந்திருக்கும். ஏன் ரீசெண்டா இப்ப எடுத்துக்கோங்க, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும், நிறைய ஒரு கர்மஸ்தான மாமனார் மாமியார் உறவுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்ல அவங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கும், தாய் மாமன் உறவுல ஒரு விரிசல் வந்திருக்கும், இல்ல தாய் மாமன் உடல்ல ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்முடைய தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்திருக்கும், இடம் பிரச்சனை, வீடு பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகனத்துல செலவுகள், நிறைய விஷயத்தை யாருக்கு சொல்லணும்? கடகராசிக்கு சொல்லலாங்க. அவ்வளோ விஷயத்த சந்திச்சாங்க இதுக்கு முன்னாடி. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இதுவும் சார்ந்த துறை நல்லா இருக்குல்ல. ஏன் வேலை உத்தியோகமே திடீர்னு நல்லா வேலை பார்த்துக்கணும், திடீர்னு வேலையில சம்மந்தம் இல்லாம என்னை நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர்கிட்ட இருந்திருக்கும் பாருங்க. இதெல்லாம் நிறைய ஒரு பிரச்சனை சந்திச்சாங்க கடகராசிக்காரங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தே கடகராசி, அதனால சொல்றேன். ஆனா எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு தான் மெயினா இருக்காங்க. ஒவ்வொரு தமிழா இருந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு என்ன பலன் பார்த்துக்கிட்டு பயணிங்க. கண்டிப்பா வெற்றியை இந்த வருஷத்துல நீங்க நிறைய பார்க்கலாம். ஏன்னா அஷ்டம சனி முடியுது, உங்களுடைய தலையெழுத்து கண்டிப்பா மாறும். நிறைய ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரலாம், நிறைய பேருக்கு வரலாம், நிறைய ஒரு நல்ல பலன் கண்டிப்பா பார்க்கலாம் இந்த வருஷத்துல சொல்றேன். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே என்ன பாதையா வரும்? வெற்றி பாதையா வரும். நிறைய பேருக்கு பாருங்க இந்த நேரத்துல.
மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதவர்கள்லாம் ஒற்றுமையோட இருப்பாங்க. திருமணம் நிறைய பேருக்கு பேசி முடிச்சு இந்த வருஷத்துல திருமணம் நடக்குங்க. யாருக்கெல்லாம் திருமண தடை இருந்துச்சு, திருமணத்துல ஒரு மந்தமான தன்மை, ஒரு கோர்ட்டு கேஸை வழக்க பார்த்தேன், பிரச்சனையை பார்த்தேன், யாரெல்லாம் சொன்னீங்களோ அவங்களாம் அந்த பிரச்சனை இருக்காதுங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாம் சொல்றேன், படிப்பு கல்வியில எக்காரணத்தை ஒன்றும் தடை இருக்காது இந்த வருஷத்துல உங்களுக்கு. 8ஆம் இடத்துல ராகு கேது இருக்கு. பொதுவா பாருங்க, 8ஆம் இடத்துல ராகு இருந்தா கெட்ட கிரகம் கெட்ட இடத்துல இருந்தா அங்க கெட்ட விஷயத்த கொடுக்காது. வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்ல வெளியூர்ல படிச்சாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலை பார்க்கறவங்களாம் நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கண்டிப்பா. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்கலாம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்கலாம். இப்ப நீங்க ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க தெரியுமா, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் முன்னாடி போயிட்டான், என்னால கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு முன்னுக்கே வர மாதிரி சொல்லி ஒரு மன வருத்தத்துல ரொம்ப பேர் இருப்பீங்க பாத்தீங்களா கடகராசிக்காரங்க. இனிமே மன வருத்தாதீங்க, உங்க வாழ்க்கை இனிமே பிரகாசமா மாறும். ஏன்னா குருவுடைய பார்வை அவர் 6ஆம் இடத்தை வேலைஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுவும் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசிரிடம், அதுக்கப்புறம் திருவாதிரை, அதாவது இதுலதான் போவார் மேக்சிமம். அப்ப நேரா அவர் நேரா இங்க மிருகசீரத்துல இருந்து அவர் நேரா செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்து நேரா 6ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப வேலை உத்தியோகத்துல தடை இல்லாம பார்ப்பார். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் அனைவருக்கும் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ப்ரொமோஷன் உண்டு. இப்ப இது எல்லாமே பாருங்க, இந்த விரய குருன்னு சொல்றாங்க பாருங்க, உங்களுக்கு விரய குரு அறவே பாதிக்காது, நல்லதை மட்டும்தான் விரய குரு செய்யும். இப்ப வீட்டுல காசு போடுறது, இடத்துல காசு போடுறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நிறைய பேர் பண்ணுவாங்க இந்த வருஷத்துல பாருங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல வீடு வாங்குவாங்க, இடம் பூமி வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க. ஆனா இவங்கள்ட்ட பணம் இருக்காது, ஆனா கடன் வாங்கி பண்ணுவாங்க. ஏன்னா 6ஆம் வீட்டு 12ஆம் இடத்துல இருந்தா வெளியே ஊரமா ஏதாச்சும் ஒரு பணம் காசு உங்களுக்கு வரணும். அப்ப இந்த வருஷத்துல ஒரு சுப செலவா நீங்க பண்ணுவீங்க. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும் இந்த வருஷத்துல மட்டும் பாத்துக்கோங்க. கோர்ட்டு கேஸ் உள்ள பிரச்சனை உங்களுக்கு முடிவாகி நல்ல சாதகமா உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய கண்டிப்பா உண்டு இந்த கடகராசியை பொறுத்தவரை. இப்ப இங்க என்ன சொல்லணும், கெட்ட பலனை சொல்லவே கூடாது, நிறைய நல்ல பலனை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும் கடகராசி இந்த வருஷத்துல மட்டும். ஏன்னா சனி பகவான் மாறினாவே உங்களுக்கு ஆல்ரெடி குரு உங்களுக்கு கெடுக்கவே மாட்டார். ஏன் குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இந்த வருஷத்துல போனா கெடுக்க மாட்டாருன்னா உங்க ராசியில ஒரு உச்சமாவார். அதனால தன் கண்ணை தானே குத்திக்க மாட்டோம்ல, அது மாதிரிதான் கடகத்து. அப்ப நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே இருக்கும்.
படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. 10ஆம் இடத்துல எப்படி பார்த்தா அந்த சித்திரை மாசம் சூரியபகவான் திக்பலத்துல உட்காந்துருப்பாரு. இப்ப அரசாங்க சம்பந்தமா உங்க வீட்டுல குடும்பத்துல யாருக்காச்சும் வேலை வரணும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்ல ஏதாச்சும் ஒரு அரசாங்கமான உதவிகள் கிடைக்கலாம். இதெல்லாம் அமைப்பு இருக்கு. தனியார் பேங்கோ இல்ல கவர்மெண்ட் பேங்கோ எந்த பேங்க்லையும் கடன் கேளுங்க, கடன் உடனே கிடைக்கும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் இந்த வருஷத்துல மட்டும். எப்படி பொருளாதார வருமானம் எதிர்பாராத அளவுக்கு ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் உங்க பக்கம் வெற்றியா வரலாம். டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கும் பாருங்க. பூர்வீக சொத்து உங்களுக்கு கையில கண்டிப்பா இந்த வருஷம் மட்டும் கிடைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்த்தவங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கரெக்டா தொழில மூவ் பண்ணி அடிங்க. சூப்பர் அடியா நெத்தி அடி அடிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் தொழில் ஒரு மந்தமா தன்மையா இருந்துச்சுன்னா நம்ம மந்தமா இருக்காது. தொழில பயங்கரமான ஒரு யோகம். இனிமே இந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போனதுனால இங்க தப்பிச்சிங்க. அப்ப நல்ல ஒரு தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும் தொழில்ல. அப்ப தொழில் தடை இருக்காது. மாமனா மாமையா உறவா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க இந்த வருஷத்துல நல்ல ஒரு பர்ஃபெக்டா அமையும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க, வெளிநாட்டுல உள்ளவங்க, 12ஆம் இடத்துல இந்த குரு இருக்கிறதுனால யார் ஜாதகத்துல நல்ல ஒரு பலமா குரு பகவான் நல்லா இருக்காரோ அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா எடுங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வருமான இன்கம் குறை இருக்காது, பொருளாதாரத்திலையும் வர குறை இருக்காது, வருமான இன்கமும் குறை இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு இந்த வருஷத்துல. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பாத்தீங்கன்னா மருத்துவத்துறையில் உள்ள நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் துறை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் பாருங்க இந்த வருஷத்துல பர்ஃபெக்டா அமையும். அப்ப அந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லணும், அஷ்டம சனியால் உங்களுக்கு விடுபட்டதுனால நிறைய நல்லா பண்ண இந்த வருஷத்துல நம்ம கொடுக்கலாம், உங்களுக்கு சொல்லலாம். அதுக்கான நேரமும் சூப்பரா இருக்கு. பார்த்து குழந்தைகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி குழந்தைகள்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. மிஸ் பண்ணாதீங்க, இந்த வருஷத்துல எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம். எப்போதுமே இந்த புனர்பூச நட்சத்திரம் பார்த்தா எல்லா காரியத்தையும் யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்தை இறங்குவாங்க. ஆனா எந்த காரியத்தையும் எப்படி சாதிச்சாலும் ஜெயிச்சுட்டு தான் வருவாங்க வெளியில. இதான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய ஸ்பெஷலே. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. வேலையோ உத்தியோகமோ வருமானமோ இன்கமோ எதுவுமே சரியா இல்லை. இனிமே பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இந்த கோர்ட்டு கேஸை சரி பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். ஒரு சுப செலவா கண்டிப்பா பண்ணுவீங்க. குழந்தைகள், குடும்ப சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா வரும். நான் கொஞ்சம் ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கங்க. மற்றபடி நீங்க போகக்கூடிய பாதையிலுமே நல்ல ஒரு வெற்றி பாதை வரும். இந்த புனர்பூசணத்துல போறது ஒரு பொன்னான நிறமா கண்டிப்பா இந்த வருஷத்துல அழகா இருக்கு தமிழ் புத்தாண்டு பார்த்து. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூசணத்துல பிறந்தவங்க அஷ்டம சனியெல்லாம் ஆட்டி படைச்சு ரொம்ப நொந்து போனவங்க இந்த ரெண்டே நட்சத்திரம் தான். புனர்பூசம் பூசம். ரொம்ப பூசம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே பாருங்க, நிறைய தடை, தாமதம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, ரொம்ப மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா இந்த பூசணத்துல பிறந்தவங்க தான். இனிமே பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் எல்லாமே இந்த தமிழ் புத்தாண்டு பாருங்க சூப்பரா இருக்கும். ஆனா வீட்டுல சுபகாரியம் சுப செலவு ஏதோ இருக்குங்க, பாத்துக்குங்க. குழந்தையை சார்ந்த விஷயமோ, காதல் திருமணமோ, இல்ல வேலை உத்தியோக ப்ரொமோஷனோ, இல்ல தொழில் நல்ல ஒரு மாற்றமோ, இல்ல படிப்புகளில் நல்ல ஒரு எதிர்காலமோ எல்லாமே இந்த பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. டைம் பார்த்துக்குங்க. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் டேலண்டா யோசிக்க முடியாது. இவங்க சொன்னாங்க கேட்பாங்க, அவங்க சொன்னாங்க கேட்பாங்க, இது இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். ஏன்னா இவங்க 2 மாசமா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. செலவா வருது, எது தொட்டாலும் செலவு, மந்தமான தன்மை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை, வேலை தொழில ஒரு மந்தமான தன்மை, கணவனைகள் ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, தொழில ஒரு பயங்கரமான ஒரு தடைகள், இது எல்லாமே ஒரு 2-3 மாசமா ரொம்ப டவுன் ஆயிட்டாங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனை, தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தலையில பார்த்தாங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், சுப செலவு பார்க்கறது, சுபகாரியம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்ப நீங்க போகக்கூடிய பாதையிலுமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே பார்க்கக்கூடிய அளவு கண்டிப்பா அமையும். படிப்பு கல்வியில, வேலை உத்தியோகத்துல, தொழில்ல எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா அமையும். Main ITI field, commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் கடகராசியை பொறுத்தவரை உங்களுடைய கர்ம வினை தீரும் புத்தாண்டாகவே அமைகிறது.